Praise Lord. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, கிறிஸ்தவ உலகத்தில் மிஸ் ஆகிற ஒரு காரியம், சரிங்களா? எல்லாரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆனால் மிஸ் ஆகுது. அதை பற்றி நம்ம பேசுவோம். இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜெபிக்கிறாங்க, வேதம் வாசிக்கிறாங்க, ஆராதனை கூட்டங்கள் பங்கு பெறுறாங்க, உபவாச கூட்டங்கள் போகிறாங்க, நிறைய அதாவது ஸ்பெஷல் மீட்டிங்ஸ்லாம் போகிறாங்க, காணிக்கை மற்ற காரியங்கள்லாம் செய்கிறாங்க, இதெல்லாமே செய்கிறாங்க, சரிங்களா? அண்ட் இன்னொன்று, சண்டே சர்ச்சுக்கு போகிறாங்க, வராங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே அவங்க எதுவும் பண்ணுறதில்ல, பரிசுத்தமாக வாழ்கிறாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு முக்கியமான காரியம் செய்யாமல் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஜெபிக்கிறது, வேதம் வாசிக்கிறது, தேவனை ஆராதிக்கிறது, அதிகாலையில் தேடுறது, உபவாச கூட்டங்கள், பரிசுத்த கூ நிறைய ஊ கூட்டங்கள் எல்லாம் பங்கு பெறும்போது இதன் மூலம் யார் பயன் அடைகிறாங்கன்னு சொல்லி பார்த்தா, செய்கிற நம்ம தான். நம்ம பயன் அடைகிறோம். நம்மளுடைய வாழ்க்கை ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு நன்மை உண்டாகுது, நல்லது, ஓகே. இது தேவனை சந்தோஷப்படுத்தினா ஓகே, கண்டிப்பாக நம்ம பரிசுத்தமாக வாழும்போது தேவன் சந்தோஷப்படுவார். ஆனால் தேவன் அதிகமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம், பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனம் திரும்புகிற ஒரு பாவியை குறித்து தான் வந்து பயங்கர சந்தோஷம் உண்டா இருக்குன்னு சொல்லி வேதம் சொல்லுது, சரிங்களா? மனம் திரும்புகிற பாவி. இப்போது ரீசெண்டாக நான் ஒரு மெசேஜ் ஒன்று கேள்விப்பட்டேன். ஒரு மிஷினரி அம்மாவுடைய மெசேஜ் நான் வந்து கேள்விப்பட்டேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற எல்லார்கிட்டையும் இயேசுவை அறிவித்தாகணும், எல்லார்ட்டையும் அறிவிச்சாகணும். நீங்கள் அறிவிக்கலை அப்படின்னா நியாய தீர்ப்பின் நாளில் அவங்க வந்து அறிவிக்கப்படலை, சரிங்களா? அவங்க நரகத்திலேருந்து என்ன பண்ணுவாங்க, கை காட்டி, இவன் என் பக்கத்து வீட்டில் இருந்தான், இவன் என் தெருவில் இருந்தான், இவன் என் ஃப்ரெண்டாக இருந்தான், என் கூட வேலை செஞ்சான், இப்படியெல்லாம் இருந்தும் எனக்கு ஒரு வாட்டி கூட இயேசுவே உங்களை பற்றி எனக்கு இவன் அறிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம், சரிங்களா? நம்ம நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இதில் யாரோ ஒருத்தங்களை நம்ம இயேசுக்குள்ளே வழி நடத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அதுதான் ஏசப்பாவையும் சரி பரலோக ராஜ்யத்தையும் ரொம்ப சந்தோஷப்பட படுத்தக்கூடிய விஷயம், சரிங்களா? அதனால் நீங்கள் ஜெபம், வேதம் வாசித்து துதிக்கிறது, இது எல்லாத்தோடு சேர்த்து கண்டிப்பாக உங்கள் வீடை சுற்றி இருக்கவங்க கிட்ட நீங்கள் இயேசுவை அறிவித்து ஆக வேண்டும். தயவு செஞ்சு அறிவிச்சிடுங்க. ஒன்றும் ரொம்ப பெருசாக, அதாவது உங்கள் வீட்டு, எனக்கு ஒரு சேலஞ்ச் இருந்துச்சு. என் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க ஒன்று அவங்க பக்தியில் தீவிரமாக இருக்காங்க, இல்லை பணம் அவங்களுக்கு நிறைய இருக்குது, அவங்களுடைய பணத்தினாலே அவங்க வாழ்ந்துட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு இயேசு தேவையில்லைன்னு. ஆனால் அவங்களுக்கு இயேசு அறிவிச்சாகணுமே அப்படின்னு சொல்லி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது தான் நான் என்ன பண்ணேன், ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்கள் இருதயத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஷர்ட்டை போட்டு என் தெருவு, நான் போகிற கடைகள், என் குழந்தைய ஸ்கூலுக்கு விட போகும்போது வரும்போது என் ஏரியாவை சுற்றிட்டு எப்போவுமே இந்த டிஷர்ட் போட்டுட்டு போய் போட்டுட்டு தான் போவேன். இதனால் என்ன ஆகுது, இனி என் பக்கத்தில் இருக்கிறவங்க, கடையில் நான் வழக்கமாக பொருள் வாங்குறவங்க, இவங்கெல்லாம் வந்து எனக்கு இயேசுவை இந்த தம்பி சொல்லலை அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால தான் எனக்கு எப்படியாவது நான் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். யாராவது ஒருத்தர் கேட்டு அவங்க இயேசுவை குறித்து சொன்னாங்கன்னா நான் இயேசுவோடைய அன்பை குறித்தும் அவரோட இல்லை ஐக்கியம் வச்சுக்கணும்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இதுக்கு வந்து கரெக்டான ரெஃபரன்ஸ் சொல்லணும்னா மார்க்கு ஏழாவது அதிகாரமும் எட்டாவது அதிகாரத்துலேயோ கடைசி வசனம் முப்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன், ஏழா எட்டான்னு மட்டும் கரெக்டாக தெரியலை. கடைசி வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அதில் தேவன் அது அதோடைய ரெஃபரன்ஸ் இருக்குது. இந்த ஜென்ரேஷன் முன்னாடி என்னை பற்றி தைரியமாக அறிக்கை எடுக்கிறவன்கிட்ட அவனை குறித்து நான் பிதாவினிடத்தில் நான் அறிக்கையிடுவேன்னு இயேசு சொல்லுகிறார். சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இப்போல்லாம் ரீசெண்டாக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் நடக்குது. நிறைய போகிறீங்க, சந்தோஷம், தப்பில்லை, தேவனை ஆராதிக்கிறீங்க, எல்லாம் செய்கிறீங்க. ஒரு சில இது ஒரு சைடு நடக்குது. இன்னொரு இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா சண்டேஸ் மட்டும் சர்ச்சுக்கு போயிட்டு நல்லா பக்தியாக தேவனை ஆராதிச்சுட்டு வரீங்க. இன்னும் ஒரு சில குரூப் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் பயங்கரமாக தேவனை தேடுறீங்க, எல்லாமே ரொம்ப சந்தோஷம், எல்லாம் செய்கிறீங்க. ஆனால் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, நீங்கள் உங்கள் வசிக்கிற தெரு, இந்த இடத்துல நீங்கள் இயேசுவை தயவு செஞ்சு அறிவிச்சிருங்க. தயவு செஞ்சு நான் சொன்ன மாதிரி இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்கள் இருதயத்தை இயேசுவிடம் கொடுங்கள், இவ்வளோண்டு மட்டும் சொல்லுங்கள். டிஷர்ட் போட்டு தான் சொல்லணும்னு இல்லை. நிறைய சர்ச்சஸில் பார்த்தீங்கன்னா அந்த வருஷ பிறப்பப்போ ஒரு கார்டு தருவாங்க, வசன அந்த வருஷத்தோடைய கே வாக்கு வாக்கு தத்துவம். அது முடிஞ்ச பிறகு அந்த போர்டை நம்ம சும்மா தூக்கி போட்டுருவோம். தூக்கி போடாமல் அதில் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்கள் இருதயத்தை இயேசுடம் கொடுங்கள் இப்படின்னு மட்டும் போட்டுட்டு உங்கள் வீட்டில் ஹாலில் மாட்டிடுங்க, இல்லை என்ட்ரன்ஸ் ஆண்ட மாட்டிடுங்க. போகிற வரவங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களாம் வரும்போது அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வார்த்தையாவது நம்ம சொல்லிடுறோம், அது நல்லது. நம்ம விதையை போட்டுருவோம், ஒரு விதை எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லி தெரியாது. தயவு செய்து இயேசுவை நீங்கள் மற்றவங்ககிட்ட சொல்லாமல் இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய பெரிய ஒரு பாவம். நீங்கள் பரலோகத்துக்குள்ளே பரிசுத்தமாக வாழ்ந்து என்ட்ரி போட்டாலும் உங்கள் மேல் குற்றச்சாட்டுகள் வரும். அண்டு வந்து எப்படின்னா தேவன் வந்து அதாவது ஏசப்பா நம்மளை நம்ம அங்கே போகும்போது கண்டிப்பாக நம்ம அங்கே போவோம். போகும்போது என் பையன் என் மகள் என்னை குறித்து தைரியமாக பக்கத்தில் இருக்கவங்க கிட்டலாம் சொன்னா அப்படின்னு சொல்லி இயேசு சந்தோஷப்படணும். சாத்தான் சொல்லும்போது அவர் வருத்தப்படக்கூடாது, அவர் வந்து வெட்கப்படக்கூடாது. அந்த வசனத்தில் வெட்கப்பட் வெட்க வெட்கப்படுவார்னு சொல்லி போட்டிருக்குது. வெட்கப்படுறவனை குறித்து நான் வெட்கப்படுவேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த வசனம் வரும். ஆனால் தயவு செஞ்சு இயேசுவை வெட்கப்படுத்தாதீங்க. லாஸ்ட்டாக ஒரு சின்ன செய்தியோடு முடிக்கிறேன். ஒரு பெரிய ஊழியக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவாஞ்சலிஸ்ட் மோகன் சி லாசரஸ் ஐயா, அவங்க அவங்களுடைய சாட்சி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய தாயார் ஒரு சிறு பிள்ளையா கிட்டத்தட்ட மூன்றாவது படிக்கிற சமயத்தில் யாரோ ஒரு டீச்சர் உனக்கு ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா இயேசுவை கூப்பிடு, அவர் உனக்கு உதவி செய்வார்னு சொல்லி விட்டாங்க. இந்த மூன்றாவது கிளாஸில் படித்த அந்த தெரிஞ்ச விஷயம், அவங்க மூன்றாவதுலேருந்து திருமணம் ஆகுறாங்க, பிரதரை வந்து பெற்றெடுக்கிறாங்க. பிரதருக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை வரும்போது இயேசுவை அழைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு உண்டாகுது. இயேசப்பாவை கூப்பிடுறாங்க, அவர் ஹீல் ஆகுறாரு. இன்னைக்கு ஜீசஸ் ரெடீம்ஸ் என்ற ஒரு பெரிய நிறுவனம் உருவாகி இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு விதையை போட்டுட்டு அது வந்து பயங்கரமாக வேலை செய்யுது. அதனால் தயவு செய்து இயேசுவை குறித்து மற்றவர்களிட்ட சொல்லுங்கள். நீங்கள் போடுற விதை அது எப்படியாவது வளர்ந்து வரும். எல்லார்கிட்டையும் அறிவிக்கப்படணும். வேதத்தில் கூட இருக்குல்ல, ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகமெல்லாம் செல்லும் செல்லும், அதுக்கப்புறம் தான் வருகை உண்டுன்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாருக்கும் ஏசப்பாவை தெரியும், சந்தோஷம். ஆனால் இயேசுவை குறித்து அவர் ஏற்றுக்கோங்கன்னு சொல்கிறது தான் இருதயத்தை ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொ சொல்கிற காரியம். பக்கத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் கிறிஸ்தவங்க இதை பார்க்குறவங்க தயவு செஞ்சு சொல்லிடுங்க. தயவு செஞ்சு எப்படியாவது சொல்லிடுங்க, சொல்லாமல் இருக்காதிங்க. அது வந்து அது நல்லது. அதை வந்து அவங்க வந்து ரட்சிக்கப்பட்டு அவங்க பரலோகத்துக்கு வந்துட்டாங்க வைங்களேன், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க யார்கிட்டயோ சொல்லிடுறீங்க, அவங்க பரலோகத்துக்கு வராங்க. அப்போது ஜஸ்ட் இமேஜின் எப்படி இருக்கும்னு பாருங்கள். உங்களை வந்து கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப நன்றி, எனக்கு இயேசுவை பற்றி சொன்னேன், சொல்லாமல் இருந்தேன்டா நான் அங்கே போயிருப்பேன்னு சொல்லுவாங்க. இந்த சீன்ஸ் நடக்கும்போது யார் சந்தோஷப்படுவா? இயேசு சந்தோஷப்படுவார். நான் உண்மையாக விசுவாசிக்கிறேன், நம் மூலமாக ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் பர்சு பரலோகத்தில் இருக்கும்போது நான் விசுவாசிக்கிறேன் ஒரு சந்தோஷத்தில் இயேசு கண்டிப்பாக கூப்பிட்டு வந்து இத்தனை ஜனங்கள் கிட்ட நீ சொன்ன அவங்க வந்தாங்கன்னு சொல்லி தேவன் நம்மளை குறித்து சந்தோஷப்படுவார். அதனால் உங்கள் பர்சனல் ஸ்பிரிச்சுவல் லைஃப் மட்டும் க்ரோத் ஆனால் போதாது, அதில் திருப்தி அடைந்து விடாதீர்கள். தயவு செய்து இயேசுவை குறித்து மற்றவங்ககிட்ட சொல்லுங்கள், பரலோக ராஜ்யத்தை சந்தோஷப்படுத்துங்க. அதுதான் ஒரு நல்ல கிறிஸ்தவன் செய்ய வேண்டிய கடமை. இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன் சீக்கிரமாக. நீங்கள் இயேசுக்கிட்ட இருதயத்தை கொடுங்கன்னு மற்றவங்ககிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் இருதயம் இயேசுக்கிட்ட கொடுத்துருக்குறீங்களா அப்படிங்கிறத நீங்களே செக் பண்ணிக்கோங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே இயேசு இல்லைன்னா மற்றவங்ககிட்ட உங்களால் சொல்ல முடியாது, சொல்லவும் வராது. தயவு செஞ்சு உங்கள் இருதயம் இயேசுக்கிட்ட இருக்கான்னு நீங்களே ஆராய்ஞ்சு செஞ்சு பாருங்கள். உங்கள் இருதயம் இயேசுக்கிட்ட இருக்கா இல்லையான்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னா, உங்கள் இருதயம் இயேசுக்கிட்ட நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா, இயேசப்பா கிட்ட கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பாவங்கள் அந் இருக்காது. சொல்லுவோம், பாவங்கள் இருக்காது. பாவம் செய்கிறேன், பாவம் வந்தால் வர மாதிரி இருந்தால் கூட மேற்கொண்டிருப்போம். இருதயத்தில் பாவம் வந்து இருக்குது. இப்போது நிறைய இடத்துல க ஃப்ராங்காக சொல்லணும்னா கிறிஸ்தவத்தில் ஜாதி வெறி இருக்குது, ஜாதி வெறி இருக்குது. சவுத்துலலாம் நிறைய ஜாதி வெறி பயங்கரமாக இருக்குது. பொறாமை எண்ணங்கள் இருக்குது, லஞ்சம் வாங்குகிறோம், குடிக்கிறோங்க, போதைகளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க, உலக பிரகாரமாக வாழ்கிறாங்க, பொறாமை கொள்கிறாங்க. ஏதாவது ஒரு தவறுகள் உங்கள் லைஃப்பில் இதை மாதிரி, அதாவது பயங்கரமான தவறுகள் இருக்குன்னா உங்கள் இருதயத்திலேயே இயேசு கிறிஸ்து இல்லை. தயவு செஞ்சு இதை பார்க்குறவங்க உங்கள் இருதயத்தில் இயேசு கிறிஸ்து இருக்காரான்னு பாருங்கள். இல்லைன்னா உங்கள் இருதயத்துக்குள்ளே அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அதை குறித்து இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் இருதயத்துக்குள்ளே முதல்ல ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பை ருசிச்சுட்டு அந்த அன்பை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you. Praise Lord.